உதகை காய்கறி மார்க்கெட் பகுதியில் 79வது சுதந்திர தின விழா நகரமன்ற உறுப்பினரும் மூத்த திமுக நிர்வாகியுமான KA.முஸ்தபா அவர்கள் தொடங்கி வைத்தார். 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு உதகை காய்கறி மார்க்கெட் பகுதியில் பிரம்மாண்டமான கேக் 500 பேருக்கு கேக் வெட்டி கொண்டாடி வழங்கப்பட்டது. இந்த இனிய நிகழ்ச்சியை நகரமன்ற உறுப்பினரும் மூத்த திமுக நிர்வாகியுமான KA.முஸ்தபா தொடங்கி வைத்தார். அவருடன் நகர திமுக துணை செயலாளர் இச்சுபாய், ரகு, சிக்கிங், சலீம், KAI Yasar, Faisal, Vinod, Hakeem, Saksi, Barkat, Sait Riyaz, Babu, Pappammal, Suhail, Babu, Vinod, Abu, ஆசிரியர் அல்லத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் குழந்தைகள் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இந்த தின விழாவிலே அனைவரும் மகிழ்ச்சிகரமாக நமக்கு குடும்பத்தில் எப்படி ஒரு பண்டிகை என்றால் கொண்டாடுவோமோ அதே போல இந்த கொட்டுகின்ற மழையிலும்.